அண்ணா வணக்கம். நீங்க எங்கிருந்து வர்றீங்கண்ணா?
நான் காங்கேயத்துல வரேங்க.
காங்கேயத்துல இருந்து. இப்போ வந்து ஹெச்எப் கிடாரி ஒன்று வாங்கிருக்கீங்க.
ஆமாங்க.
இது வந்து எத்தனை பல் தரத்துலண்ணா இருக்கு?
இது எத்தனை பல்லுப்பா? ரெண்டு பல்லு.
ரெண்டு பல்லு.
ரெண்டு பல்லு.
சரி சரிங்க. என்ன ரேட்டு சொல்லி என்ன ரேட்டுக்கு நான் முடிச்சீங்க?
ஏதோ ஐம்பத்தி மூணு ரூபா சொல்லி நாற்பத்தாறு ரூபாய்க்கு முடிச்சிருக்கு.
நாற்பத்தி ஆறுக்கு.
ஆமா.
இப்போ எப்படி பழம் விட்டுருச்சிங்களா? கொண்டு போனோன்னு
கொண்டு போன இப்போ பழம்படும் பழம்படும்.
பழம் படும். சரி, கொண்டு கொண்டு போனோன்னு இன்ஜெக்ஷன் பண்ணிக்கலாம்.
பண்ணிக்கலாம் பண்ணிக்கலாம் பண்ணிக்கலாம்.
சரி ஓகேங்க. இப்போ எப்படி நீங்க பாலுக்கோசரம் வாங்குறீங்களா இல்லை வளர்த்தி செனை பண்ணி
இல்லை இல்லை, நம்ம இப்போ மேய்ச்சி விற்கிறதா நம்மளுது.
செனை பண்ணி வித்துறது? இப்போ நாற்பத்தாறு ரூபாய்க்கு வாங்கி இருக்கிற இந்த கிடாரி கன்று வந்து பெருசாச்சுன்னா என்ன ரேட்டுக்கு நான் போகும்?
இது ஒரு லட்சத்துக்கு போகும்.
ஒரு லட்சத்துக்கு போகும்.
போ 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 போ.
மாடு நல்லா நெட்டு நீளமான மாடு.
ரெண்டு மாடு நல்ல மா சாதி மாடு.
சரிங்க. இது வந்து என்ன லட்சணமெல்லாம் பார்த்து வாங்குவாங்கண்ணா?
லட்சணம் போய் நம்ம தெரிஞ்ச அளவுக்கு பார்த்துக்கணும். ஆமா, காரி சட்டை மாடு வாங்குறோம்.
கருப்பு சட்டை.
ஆமா,
சரி சரிங்க. சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. உங்க பேருங்க?
ரைட். நம்ம பேர் நடராஜுங்க.
நடராஜ்.
ம், சரி.
சரிண்ணா. வணக்கம் மக்களே, நாம இப்ப பார்த்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா வாரந்தோறும் ஈரோடு மாவட்டம் சீனாபுரம்ங்கிற ஏரியாவில் நடக்கிற மாட்டுச்சந்தைக்கு தான் வந்திருக்கோம். இந்த வாரம் வந்து விற்பனை விலை நிலவரம் எப்படி பார்த்தலாம். நம்ம இந்த பதிவுல பாக்குற பாத்தீங்கன்னா வளர்ப்பு கிடாரிகளுக்கான கன்றுகள் அதைத்தான் பார்க்க போறோம். அதோட விலை நிலவரம் எப்படி, என்னென்ன தரத்துல வந்திருக்குன்னு. இன்னைக்கு மாடுகள் கிடாரிகள் வரத்து கொஞ்சம் அதிகமாகவே இருக்கு. விற்பனை கொஞ்சம் அப்படியே கூட்டம் இப்பதான் வந்துகிட்டே இருக்கு. ஓகே, இந்த சந்தை பாத்தீங்கன்னா வாரந்தோறும் வெள்ளிக்கிழமை நடக்கிற சந்தை. ஈரோட்ல இருந்து ஒரு இருபத்தஞ்சு கிலோமீட்டரும், குன்னத்தூர்ல இருந்து ஒரு பதினாலு பதினஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கிற சீனாபுரம்ங்கிற ஏரியால தான் இந்த சந்தை நடந்துட்டு இருக்கு. ஓகே, அப்படியே பதிவுக்கு போயிடலாம். இங்க பாத்தீங்கன்னா நல்லா தரமான மாடுகள் வளர்ப்பு கிடாரிகள் வரும். அது போக அதிக பால் திறன் கொடுக்கக்கூடிய சிந்தாமணி கன்றுகளும் நிறைய விற்பனைக்கு வரும். வளர்த்தி கொண்டாடுறவங்க நிறைய இருக்கிறாங்க. லோக்கல் ஏரியாவில் இருக்கிறவங்க நிறைய கொண்டாடுவாங்க. அது போக பொடிக்கன்ல இருந்து எல்லாமே வரங்காட்டி நம்ம பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி மாடுகள் அழகா இங்க வாங்கலாம். ரெண்டு மாடு புடிச்சிட்டு வர்றாங்க, டீட்டெயில் கேட்டு பார்ப்போம்.
நம்ம தமிழ் சிங்கம் யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அந்த பெல்லு பார்த்தா நறுக்குன்னு ஒரு அமுத்து அமுத்துனீங்கன்னா எந்த சந்தையில் போனாலும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். போய் பார்த்து மக்கள் பயன்படும்படி அன்போடு கேட்டுக்கிறேங்க. ம்.
Welcome to Tamil Singam channel.
ஆஹ் எல்லாமே கருப்பு சட்டை செவல சட்டை இருக்கு.
அப்படியே விடுங்க.
அண்ணா வணக்கம்.
வணக்கண்ணா, சொல்லுங்கண்ணா.
ஆஹ் இன்னைக்கு வந்து எத்தனை உருப்படிகள் கொண்டாந்தீங்க? விற்பனையில எப்படி போகுது?
அண்ணா இருபத்தொன்னு ஒன்று வந்து ஒரு ஆறு கொடுத்துருக்கேன்.
ஆறு வித்து இருக்கு.
பாஞ்சு இருக்குதுண்ணா. எல்லாம் நம்மளதான்.
ஆஹ் இதுல வந்து எல்லாமே கெடாரியா இல்ல டெஸ்ட் மாடு இது இருக்கா?
எல் இல்லை டெஸ்ட் இல்லைண்ணா, எல்லாமே கிடையாது.
எல்லாமே கெடாரி தான். எத்தனை பல் தரத்துல இருக்கு?
ரெண்டு பல்லு நாலு பல்லு.
ரெண்டு பல் நாலு பல் தரத்துல.
ஆமாங்கண்ணா.
என்ன ரேட்ல இருந்து ஸ்டார்டிங் வருங்க?
அண்ணா முப்பது ரூபாயில இருந்து ஐம்பது ரூபா வரைக்கும் இருக்கு.
முப்பது டு ஐம்பது முட்டும்.
ஆமாங்கண்ணா.
அதெல்லாம் இந்த பெரிய பெரிய மாடெல்லாம் உங்களுக்கு தானே?
ஆமாண்ணா, நம்மளதாண்ணா அதெல்லாம்.
அதெல்லாம் எத்தனை பல்?
அது நாலு பல்லுண்ணா, பெருசு நாலு பல்லு.
நாலு பல்லு. இதெல்லாமே வாங்கிட்டு போனா அப்படியே இன்ஜெக்ஷன் போட்டுக்கலாம்.
அது ஒண்ணுதான் நாலு பல்லு, மீதி எல்லாமே ரெண்டு பல்லு.
இது எல்லாமே ரெண்டு ரெண்டு பல் தரத்துல இருக்கு. ஆஹ் எல்லாமே அன்னூர்ல இருந்து கொண்டாந்துருக்கீங்க.
இல்லைண்ணா, இதே ஒரு லோக்கல் தான்.
இது லோக்கல் தான்.
லோக்கல்.
சரி சரி. இந்த மாதிரி மாடு இல்லைன்னா உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
ஆ பண்ணுங்கண்ணா.
அப்படியே உங்க நம்பர் இருந்தா சொல்லிருங்க.
தொண்ணூறுண்ணா தொண்ணூத்தஞ்சு பதிமூணு எழுபது ஐம்பத்தெட்டு.
பேருங்க?
பேர் சவுந்தரண்ணா.
சவுந்தர். சரி ஓகே. அப்படியே மாட்டை ஒரு வியூ பார்க்க. இது வந்து பால் திறன்ல எத்தனை கொடுக்குங்க பெருசாச்சுன்னா?
அண்ணா
மினிமம் பால் அளவு எத்தனை கொடுக்கும்?
அண்ணா நம்ம தீனி கொடுக்குற அளவுக்கு பத்து லிட்டரு பாஞ்சு லிட்டரு தீனி கொடுக்குற அளவுக்கு பொறுத்தளவு.
பத்து லிட்டருக்கு மேலதான். சரி சரிங்க.
அதெல்லாம் பாஞ்சு வரும்ண்ணா, நாளைக்கு பாஞ்சு வரும்.
அதெல்லாம் பாஞ்சு வரும்.
ஆ பெருசுல பாஞ்சு வரும், இது பத்து வரும்.
சரி சரி ஓகே. நான் அப்படியே பாருங்க.
சரி.
அப்படியே கொஞ்சம் பிஸி ஆயிட்டாங்க. ஆஹ் கிட்டத்தட்ட இருபத்தோரு உருப்படிகள் கொண்டாந்துருக்காங்க. எல்லாமே நல்லா திப்பு திப்புன்னு ஜம்முன்னு இருக்கிற மாடுகள். ஆஹ் தேவைப்படுறவங்க இதே ஏரியா தான் சொல்லியிருக்காங்க. தேவைப்படுறவங்க அவங்களோட அலைபேசியை கான்டாக்ட் பண்ணிட்டு நேர்ல போய் பார்த்து வாங்கிக்கலாம். இல்லைன்னா சீனாபுரம் சந்தைக்கு வந்தீங்கன்னா இந்த கார்னர்லயே இருப்பாங்க. நல்ல பெரிய மாடு. இதெல்லாமே நாலு பல் தரத்தில் இருக்குன்னு இருக்காங்க. இந்த கொம்பு இருக்கிறவங்க வீடியோல வரக்கூடாது. இதெல்லாமே அவரு தானே மாடுங்க.
அவருங்க.
சரி ஓகே.
அதைத்தான் அப்படியே இருந்து சொல்றேன்.
உள்ள போனோம்னா எல்லாமே பொடிக்கண்ணு பாக்குறது நல்லா ஜம்முன்னு இருக்கு. ஆஹ் இது எல்லாமே பாத்தீங்கன்னா புளியம்பட்டியில இருந்து வந்த மாடுகள். ஆஹ் பூராமே ஜெர்சி, அதுலயே சட்டை கண்ணு கொண்டாந்துருக்காங்க. ஆஹ் இது வந்து ஹெச்எப்னு நினைக்கிறேன். அப்படியே கேட்கலாம்.
அண்ணா வாங்கண்ணா.
அண்ணா வணக்கம்.
அண்ணா வணக்கம்ண்ணா.
ஆஹ் இன்னைக்கு வந்து விற்பனையில எப்படி போகுதுண்ணா?
அண்ணா இன்னைக்கு ஓரளவுக்கு அப்படியே வித்துட்டு இருக்குதுண்ணா மாடுங்க.
ஓரளவுக்கு வித்துருச்சு.
விற்கிது விற்கிதுண்ணா.
ஆஹ் இன்னைக்கு வந்து எத்தனை உருப்படிகள் கொண்டாந்தீங்க?
அண்ணா இன்னைக்கு மொத்தம் இருபத்தி அஞ்சு கொண்டு வந்தோம்ண்ணா.
ஆ
நன்னு ஒரு மூணு ஆறு ஒன்பது பத்து பதினொன்று பன்னெண்டு இருக்குதுண்ணா, பதிமூணு இருக்குது.
பதிமூணு கன்று தான் இருக்கு.
ஆமா.
சரிண்ணா, இதெல்லாம் என்ன ரேட்ல இருந்து வருண்ணா?
அண்ணா அதெல்லாம் இருபது ரூபா ரேஞ்சு, இருபது இருபத்தி ரெண்டு ரூபா ரேஞ்சில் இருக்குதுங்க இதெல்லாம்.
இதெல்லாம் இது எத்தனை பல் தரத்துல இருக்குங்க?
ஆமாங்க.
இன்னும் பல் போடல.
இதெல்லாம் பல் போடல, ரெண்டு பல்லுங்க.
ஆ, ரெண்டு பல் தரோம்.
ஆமா, இது ரெண்டு பல்லுங்க. இது இருபத்தி ஏழு ரூபாய்க்கு கேட்கறாங்க. நான் முப்பது ரூபா ஃபைனல்.
செவலை பிளஸ் காரிங்களா?
ஆமா, மூணு நேரமா இருக்கும், மூணு கலர் வருங்க சட்டை.
சட்டை மூணு கலர் வர்றது.
ஆமாங்கண்ணா.
ஏய் போ நகரு, அதுக்குள்ள கண்ணு.
ஏய் போடா. இது மூணு கலர் வருங்கண்ணா.
ஆ, இருபத்தி ஏழு மட்டும் மோதுறாங்க.
இருபத்தி ஏழு ரூபாய்க்கு கேட்கறாங்க. ஆமா, ஆனா முப்பது ரூபா சொல்லிக்கிறேங்க ஃபைனலா.
சரி, ஜெர்சி தான் இது.
ஜெர்சி தானுங்க, மூணு கலரு.
மூணு கலர் இருக்கிற
ஆமா, இது இது வேணா ஹெச்அப்புங்க.
ஹெச்எப். ஹெச்எப்ல மொட்டை மாடுங்களா?
கிராஸ் மொட்டையில கிராஸ்.
மொட்டையிலே கிராஸ்.
கிராஸ் ஒரிஜினல் இல்லைங்க, ஒரிஜினல் பீடு இல்லைண்ணா, கிராஸ் பீடுங்க.
இது Cross breed, கொம்பு சுட்ட மாடு.
ஆமா, கொம்பு சுட்ட மாடு, ரெண்டு பல்லு. இது முப்பத்தி மூணு ரூபா சொல்றேங்க.
முப்பத்தி மூணு சொல்றீங்க.
ஆமா, இருபத்தஞ்சு இருபத்தாறு வரைக்கும் கேட்கறாங்க.
இது வந்து பால் அளவுல எத்தனை கொடுங்க?
ஆனா ரெண்டு பல்லு. அண்ணா சொல்லுங்கண்ணா.
இது பால் அளவுல எத்தனை கொடுங்க?
அண்ணா இது தலைச்சிங்கடாரிங்க, கெடாரிங்க.
இல்ல இல்ல, கண்ணு ஈனும் போது மினிமம் பத்து வரும்.
ஏழும்போ பத்து வருங்கண்ணா. ஆமா, ஃபர்ஸ்ட் ஈத்துக்கு பத்து வரும், அப்புறம் சேர்ந்துக்குங்க, அப்புறம் சேர்ந்துக்குங்க.
அது போக நம்ம பீடு வைக்கிறத பொறுத்து. சரி சரிங்க.
முதல் ஈத்துக்கு பத்து வருங்க, அப்புறம் ரெண்டாம் ஈத்துல ஜாஸ்தி வருங்க.
ஆ ஆ ஜாஸ்தி வரும்.
ஆமா, இது வந்து நாலு பல்லுங்கண்ணா.
அந்த கொம்பு இருக்கிற மாடுங்க அது கிராஸுங்களா?
ஆ இல்லைங்கண்ணா, இது கிராஸ் தாங்க.
கிராஸ் தான். இது என்ன ரேட் வருதுங்க?
ஆனா இது பாத்தீங்கன்னா நான் முப்பத்தி மூணு ரூபா சொல்றேங்கண்ணா.
ஆ,
நாலு பல்லு இருபத்தஞ்சு ரூபாய் கேட்கறாங்கண்ணா.
இருபத்தஞ்சு ரூபாய்க்கு மோதுறாங்க.
ஆமா கேட்கறாங்க.
நீங்க என்ன ரேட் வந்தா கொடுக்குற மாதிரி இருக்கீங்க?
ஒரு நூறு ஆயிரம் ரூபாய் ரெண்டு ரூபா சேர்ந்து வந்தா கொடுத்துருவோங்க.
ஆயிரம் ரெண்டாயிரம் கிடைச்சா கொடுத்துடலாம்.
ஆ கொடுத்துருவோம் கொடுத்துருவோங்க.
சரி, ஓகே. இந்த மாதிரி மாடுகள் வேணும் உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
ஆ வாங்கிக்கலாண்ணா, வாங்கிக்கலாம்.
இது போக வேற எந்தெந்த சந்தைக்கு போவீங்க?
நான் பார்த்தீங்கன்னா புளியம்பட்டி, திருப்பூர், காரிமங்கலம், சீனாபுரம், அவ்வளோதான்.
சீனாபுரம்.
நாலு சந்தை தான் போகும்.
அப்படியே உங்க நம்பர் இருந்தா சொல்லிடுங்க.
ஆனால் தொண்ணூற்றி அஞ்சு ஏழு எட்டு ஒன்பது நாற்பத்தி நாலு ஏழு எட்டு ஒன்பது.
சரி, ஓகேண்ணா.
ஓகேண்ணா.
உங்க பேரு?
மகேந்திரண்ணா.
மகேந்திரன்.
ஆமாண்ணா.
சரிண்ணா, ரொம்ப நன்றி. ஆஹ் இதெல்லாமே விற்பனை முடிஞ்சு வாங்கி கட்டி வச்சிருக்காங்க. அப்படி உள்ள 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 ஜெர்சி கிராஸ் பிடிக்கணும். இன்னைக்கு கன்றுகள் வரது அதிகமாகவே இருக்கு. அப்படியே சட்டை கண்ணு பிடிக்கணும். இதை பார்த்தா மூணு பொடிக்கண்ணு வச்சிருக்காங்க. செவலா பிளஸ் கருப்பு. இது எல்லாமே ஒரு ஆறு மாசமான பொடிக்கன்று ஒரு பதினஞ்சு ரூபாயில இருந்து ஸ்டார்டிங் இருக்காங்க. நல்ல பெரிய மாடா வருங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. அது போக பெரிய தரத்துல மாடு நிறையவே இருக்கு. எல்லாமே கொஞ்சம் மும்முரமா வியாபாரம் பேசிக்கிட்டு இருக்காங்க. அதனால போய் கண்ணு மட்டும் காமிச்சிடலாம். இங்கேயும் பாத்தீங்கன்னா பொடிக்கண்ணு கிராஸ் கண்ணு இருக்காங்க. இந்த கண்ணெல்லாம் என்ன விலை தான் வரும்? இந்த கண்ணெல்லாம் என்ன விலை வரும்?
இது பன்னெண்டு பன்னெண்டு வருது.
ஆ, இது பாஞ்சு ரூபா வரும்.
அது பாஞ்சு ரூபா வரும்.
ஒரு ஆறு மாசம் கன்று இருக்குமா? சரி, ஓகே. ஆறு மாசம் கன்று பேசுனா வேலை அனுசரிச்சு தருவாங்க. அப்படிங்கிற இதுல பார்த்தோம்னா சட்டை வரவு அதிகமாகவே இருக்கு. பால் கண்ணு. அந்த பொடி கண்ணெல்லாம் என்ன ரேட்டு வருது ஆவரேஜா? இப்படி இப்படி
எங்க எனக்கு மிஸ் எடுக்கிற நீங்களே சொல்லுங்க. நான் சொல்லுங்கண்ணா.
இந்த பொடி கண்ணெல்லாம் என்ன ரேட்டு வருதுங்க?
நான் பொடிக்கண்ணு ஆறு ஏழு ரூபா பத்து ரூபா பன்னெண்டு ரூபா அந்த ரேஞ்சில் இருக்குங்கண்ணா.
ஆறு ரூபாயில இருந்து ஸ்டார்டிங் எல்லாமே ஒரு மூணு மாசம் இருக்குங்களா?
ஆறு ரூபாயிலேருந்து ஸ்டார்டிங்ண்ணா. நான் மூணு மாசம் நாலு மாசம் அஞ்சு மாசம் அஞ்சு கண்ணு.
அஞ்சு மாசம் கண்ணு. சரி, ஓகே. அங்க அளவு குட்டி கண்ணு மாதிரி ஒண்ணு இருக்குல்ல, அது என்ன ரேட் வரும்? செவல சட்டை
அண்ணா அண்ணா அது பத்து ரூபா சொல்லுதுண்ணா. ஆ எட்டு ரூபாய்க்கு கேட்குறாங்கண்ணா, கொடுத்துடலாண்ணா.
எட்டு ரூபாய்க்கு மோதுறாங்க. இது எத்தனை மாசம் கண்ணு இருக்குங்க?
மோதிரம் அண்ணா இருந்தே இருந்தா ஒரு ஒரு மாசம் அதுக்குள்ளதாண்ணா.
ஒரு மாசம், ஒன்றரை மாசம், மூணு மாசத்துக்குள்ள இருக்கும் ஆவரேஜா.
ஆ அவ்வளோதான் ஆவரேஜா.
ஏன்னா பால் முடியல விழுந்துருச்சாட்டு இருக்கு.
ஏன்னா முடி விழுந்துருச்சு, இன்னும் முடி விழுகுண்ணா. பால் முடி என்ன விழுந்துருச்சு. ஒரு மாசம் ஒன்றரை மாசம் கண்ணில் இருக்குண்ணா.
ஒன்றரை மாசத்துக்குள்ளதான் இருக்கும்.
ஆமாண்ணா.
சரி, ஓகே. இந்த கண்ணெல்லாம் என்ன ரேட் வருங்க? இதெல்லாம்
அண்ணா இதெல்லாம் ஒரு பதினஞ்சு ரூபா வருண்ணா.
பதினஞ்சு ரூபா ரேஞ்சுக்கு வரும்.
பதினஞ்சு ரூபா ரேஞ்சில் வருண்ணா.
எட்டு மாசம் இருக்குமா?
இது ரெண்டும் பதினஞ்சு ரூபா வருண்ணா. அது பார்த்தீங்கன்னா ஒரு உங்களுக்கு பதினாலு ரூபா வருண்ணா.
பதினாலு.
பதினாலு ரூபா அனுசரிச்சு கொடுத்தாண்ணா. அந்த மூணுமே பேசணும், அனுசரிச்சு கொடுத்தோம்.
பேசுனா அனுசரிச்சு கொடுக்கலாம். சரி, அந்த காரி உங்களுதா?
நான் கார் நம்ம நண்பர் தானே.
அவருதா?
ஆ அவரு தானே.
அது என்ன விலை சொல்றாருங்க?
அண்ணா அதை பதிமூணு ரூபா சொல்றாருண்ணா.
பதிமூணு சொல்றாரு.
பதிமூணு சொல்றாருண்ணா. அதான் அனுசரிச்சு கொடுக்கலாண்ணா.
இன்னைக்கெல்லாம் விற்பனை எப்படி போகுதுங்க?
இன்னும் ஒரு அளவுக்கு போகுதுண்ணா. நார்மலாக போயிட்டு இருக்கு, தப்பு இல்லை.
ஓரளவுக்கு போயிட்டு இருக்கு. ஓ, உண்மையில கூட்டமே வரமாட்டு இருக்கு.
ஆமா வந்துட்டு இருக்குண்ணா, வந்துட்டு இருக்குண்ணா.
சரி சரி.
ஆ ஓகே.
இந்த மாதிரி கன்றுகள் வேணும் உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணலாமா?
ஆ கான்டாக்ட் பண்ணலாண்ணா, பண்ணலாண்ணா.
அப்படியே உங்க நம்பர் ஏது இருந்தா சொல்லிருங்க.
அண்ணா எண்பத்தி ரெண்டுண்ணா நாற்பத்தெட்டுண்ணா அறுபத்தி ஏழுண்ணா இருபது எழுபதுண்ணா. அதிபர் ஆட்டோன்னு சீனா வரண்ணா. வந்து கேட்டீங்கன்னா சொல்லுவாங்க.
சீனா. சரி, ஓகே.
ரொம்ப நன்றி.
ஆஹ் அண்ணா வணக்கம்.
இது வணக்கம் சார். வணக்கம் சார். வணக்கம் சார்.
இன்னைக்கு வந்து எத்தனை கன்று கொண்டாந்தீங்க?
சார் நீ கண்டு ஒரு நாலு கன்று வாங்கி கொடுத்துருங்க சார்.
வாங்கி கொடுத்தீங்க?
ஆமா, நான் புரோக்கர்.
நாற்பது ரூபா
ஆமா, நான் புரோக்கர். ஆடு மாடு கோழி கல்யாண புரோக்கர் எல்லாமே நான் அனைத்தும் சட்டு.
எல்லாமே. சரி, ஓகே. இந்த கண்ணெல்லாம் என்ன ரேட் வருங்க?
சார் இது ஒரு எட்டு ரூபாயாட்டு வருங்க, இது ஒரு பன்னெண்டு வருங்க, அது ஒரு பதினஞ்சு வருங்க, இது ஒரு இருபத்தி ரெண்டு வருங்க.
ஆ, இது என்ன நாட்டு மாடு கிராஸுங்களா?
அல்ல ஆமாங்க, அது நாட்டு மாடு கராசுங்க.
ஆ, சரி, ஓகே.
ஆமாங்க. வாங்க. ஏன் இருங்க.
அந்த பெரிய கண்ணெல்லாம்
வாங்க, இது என்ன சொன்னீங்க? இது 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 என்ன சொன்னீங்க?
இல்ல இல்ல அவருக்கு
அதை பார்த்தா இங்க வராங்க தெரியுமா?
பத்தாயிரத்துக்கு தான் கேக்குறாங்க.
கேட்டுட்டு வேலை சொல்லு. அவர் ஒரு பதினஞ்சு ரூபா சொல்லுவாரு, பதினேழு ரூபா சொல்லுவாரு. ஆமா அண்ணா இருங்க அண்ணா.
பேசுனா அனுசரிச்சு தருவாரு.
ஆமா
சரி, ஓகே. சரிண்ணா, இந்த மாதிரி மாடுகள் வேணும் இங்க சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாம்.
சொல்லு. பதினாறு ரூபா. ஆமாங்க சார்.
அது போக ஆடு மாடு எல்லாமே பண்றீங்க.
அனைத்தும் உண்டு. ஆடு மாடு கோழி எல்லாம் உண்டுங்க. கல்யாண புரோகிரம் உண்டுங்க.
சரி, ஓகே.
என்னை கான்டாக்ட் பண்ண சொல்லுங்க.
அப்படியே நம்பர் இருந்தா சொல்லிருங்க, Phone number.
என்னங்க சார்? தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொன்பது எழுநூத்தி முப்பத்தெட்டு பத்தொன்பது தொண்ணூத்தொன்னு எம்ஜிஆர் கேஆர்சி நம்பியூர் பக்கத்தில் மூணாம்பள்ளி.
சரி, ஓகே.
Okay sir.
அது போக பொடிக்கன்றுகள் இன்னைக்கு வரத்து நிறையவே இருக்கு.
எல்லாமே ஒரு பத்து ரூபா ரேஞ்சுக்குள்ள பேசணும்னு அனுசரிச்சு வாங்கலாம். ஆனா வீடியோ எடுத்துக்கலாமா? வீடியோ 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 எல்லாம் வேண்டாம், அந்த அளவு ஓடி அவர்கிட்டயா? அவரு தானே எல்லாமே. ஆனா இருங்க, மைக்கு தான். ஐயா வணக்கம், நீங்க எங்க இருந்து வர்றீங்க?
வணக்கம். புளியம்பட்டி. புளியம்பட்டி.
புளியம்பட்டி. இன்னைக்கு வந்து எத்தனை கண்ணு கொண்டாந்துருக்கீங்க?
அஞ்சு அஞ்சு கணக்கு.
அஞ்சு கண்ணு. என்ன விலைக்கு அவரு?
பன்னெண்டாயிரம், பத்தாயிரம், இருபதாயிரம்.
ஐயாயிரம். ஐயாயிரத்துல இருந்து ஸ்டார்டிங்களா?
ஆமாம், ஏழாயிரத்துல ஸ்டார்டிங்.
ஏழாயிரத்துல இருந்து. இந்த முடி இருக்கிற கண்ணு என்ன ரேட் வருங்க?
அது ஒன்பதாயிரம் வரும்.
ஒன்பது ரூபா வரும். அதெல்லாங்க
அது பதினோரு ரூபாய் வரும்.
எல்லாமே ஒரு ஆறு மாச கண்ணு இருக்குங்களா?
ஆ, ஆறு.
ஆறு மாச கண்ணு. இந்த கண்ணுங்க
இது பன்னெண்டு ரூபா.
பன்னெண்டு ரூபா. ஆஹ் காசுக்கு தகுந்த மாதிரி கண்ணு கிடைக்கும்.
கண்ணு கட்டி
ஆஹ் இந்த புளிமணி சந்தை ரெகுலரா போயிட்டு இருக்கீங்களா?
போயிட்டு பா பார்க்கலாம்.
அங்க வந்தாலும் உங்களை பார்த்து வாங்கிக்கலாம். சரி சரி, ஓகேங்க.
சரி.
அப்படியே நம்ம பெரிய மாடுகள் இருக்கிற இடத்துக்கு வந்துட்டோம். பெரிய தரத்தில் இருக்கிற கடாரிகள் எல்லாமே கருப்பு சட்டை. இன்னைக்கு கருப்பு சட்டையில நிறைய வந்து இறங்கி இருக்கு. ஐயா அது உங்களுதா?
ஆமாங்க.
வீடியோ எடுத்துக்கலாமா? ஆஹ் கருப்பு சட்டையிலேயே மொட்டை மாடு ஹெச்எப் ஐயா தான் கொண்டு வந்திருக்காரு.
ஆமாங்க.
ஐயா வணக்கம். ஐயா எங்க நீங்க எங்க இருந்து வர்றீங்க ஐயா?
பச்சைக்கான்பாளையம்.
கொல்லாகுண்டம்பாளையம், பச்சை கவுண்டம்பாளையங்களா?
பச்சைக்கான்பாளையம். ம்
ஆஹ் இப்ப வந்து கிடாரி ஒண்ணு கொண்டாந்துருக்கீங்க.
ஆமாங்க.
இது வந்து என்ன விலைங்க அவரு?
இது நாற்பத்தஞ்சு ரூபா சொல்லுங்க.
நாற்பத்தி அஞ்சு சொல்றீங்க.
ஆமாங்க.
என்ன ரேட்டு மட்டும் கேக்குறாங்க?
அது ಏನು முப்பத்தஞ்சு முப்பத்தாறு கேட்குறாங்க.
முப்பதுக்கு தான் கேக்குறாங்க, முப்பது முப்பத்தஞ்சுக்கு. ஆஹ் என்ன ரேட்னா கொடுக்கலான்ட்டு இருக்கீங்க?
நாற்பது ரூபாய்ன்னு கொடுத்துடலான்.
ஆஹ் இது வந்து எத்தனை பல் தரத்துலங்க ஐயா இருக்கு?
என்னங்க?
எத்தனை பல்லுங்க?
பல்லு ஆறு பல்லு.
ஆறு பல்லு.
ஆறு பல்லு.
ஆறு பல்லு மட்டும் இன்னும் செனை பிடிக்காம இருக்குங்களா?
ஆமாங்க, செனை பிடிக்கலீங்களா கொண்டு வந்துருக்கேன். பையெல்லாம் நல்லா இருக்குதுங்க.
ஆஹ்
எல்லாம் நல்லா இருக்கு. நம்ம கைக்கு பிடிக்கலீங்களே.
உங்க கைக்கு செனை தங்க மாட்டேங்குது.
ஆ
சரி சரி சரி, ஓகேங்க. இந்த மாதிரி மாடு வேணும் உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணலாமா?
ஆ அனுப்பிடலாங்க.
எத்தனை உருப்படி வச்சிருப்பீங்க?
நாங்கள் அஞ்சாறு புடி வச்சுக்கிறோங்க.
அஞ்சாறு உருப்படி. விற்பனைக்கு
விற்பனைக்கெல்லாம் போகிறது இல்லைங்க.
இது ஒண்ணு மட்டும்தான்.
ஆமாம் ஆமாம்.
சரி ஓகேங்க. அப்ப சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாம்.
ஆ சந்தைக்கு வந்தால் வாங்கிக்கலாங்க.
சரிங்க. அப்படியே லாஸ்ட் எந்த சிந்தாமணி கன்றுகள் கர்நாடகா காரிமங்கலம் அந்த சரௌண்டிங்கை சேர்ந்த சட்டக்கன்று எல்லாமே ஹெச்எப் ஜெர்சி ஒரிஜினலை சேர்றது. ஒன்று விற்பனை முடிச்சு கொண்டு போவாங்களாட்டு இருக்கு. அப்படியே காமிப்போம். ஐயோ ஆஹ் எல்லாமே ரெண்டு பல் நாலு பல் தரத்தில் இருக்கிற மாடுகள். ரெண்டு பல்லு நல்ல படா சைஸ், ரெண்டு பல் தரத்தில் இருக்கிறது. ஆஹ் மும்முரமா மாடு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்படியே காமிச்சிட்டு மட்டும் போயிடலாம். ஐயா இன்னைக்கு விலையெல்லாம் எப்படி போகுதுங்க? அவரை தான் கேட்கணும்,
கேளுங்க மாமனே, கேளுங்க.
அவர்தான் உங்களை கையாகிறாரு.
சொல்லு மாமா, சொல்லுங்கண்ணா.
அண்ணா வணக்கம்.
ஆ வணக்கண்ணா.
ஆஹ் இன்னைக்கெல்லாம் எத்தனை உருப்படி கொண்டாந்தீங்க? விற்பனை எப்படி போகுதுண்ணா?
அண்ணா இன்னைக்கு இருபத்தொரு மாடு வந்துருக்குண்ணா.
இருபத்தி ஒண்ணு.
ஆமாம், நான் ஆறு வச்சிருக்கேண்ணா.
ஆஹ் எத்தனை விற்பனை ஆயிருக்குங்க? இன்னைக்கு கொஞ்சம் விற்பனை மந்தமா தான் இருக்க மாட்டேங்குங்க,
கொஞ்சம் மானா கறிக்கு இருக்குது, மழை வர மாதிரி காட்டி கொஞ்சம் வர
அதனால கொஞ்சம் டல்லா போயிட்டு இருக்கு.
வெயில் அடிக்கணும்.
சரி சரி, எல்லாமே ரெண்டு பல் நாலு பல் தரத்துல இல்லைங்களா?
ஆமாண்ணா, ரெண்டு ரெண்டு நாலு பண்ணு.
வாங்கிட்டு போனா அப்படியே இன்ஜெக்ஷன் பண்ணிக்கலாம்.
ஆ இப்போ அவ்வளோதான்.
சரி சரிங்க. ஆஹ் என்ன ரேட்ல இருந்து ஸ்டார்டிங் வருண்ணா?
ஆனால் முப்பத்தஞ்சுலேருந்து ஐம்பது வரைக்கும் இருக்குண்ணா.
முப்பத்தஞ்சு டு ஐம்பது மட்டும் இருக்கு.
ஆமாம்.
சரி ஓகே. இந்த மாதிரி மாடுகள் நீங்க சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாம் சீனாபுரத்துக்கு.
ஆ வாங்க வாங்க, சந்தைக்கு தான் வாங்க.
ஆஹ் இதெல்லாமே எந்த ஏரியா மாடுங்க?
நான் சிந்தாமணி, காரியமங்கலம், கேளமங்கலம், ஆந்திரா.
சிந்த கிளமங்கலம் அந்த சைடு இருந்து, ஆந்திரா சைடு இருந்து. பால் திறன் வந்து செனையாச்சுன்னா எத்தனை கொடுக்குங்க?
பணப்பாக்கத்துக்கு கரெக்டுண்ணா.
பத்துக்கு மேலதான் கறக்கும், பாஞ்சுக்கு மேல கறக்கும்.
பவுத்து கரெக்ட். பாஞ்சு பத்து மாடு இது வைக்கிற அளவுக்கு கரெக்டு.
மாடு சைஸை பொறுத்து.
சைஸ் ஃபுல்லாக வைக்கிற அளவுக்கு கரெக்ட்.
சரி ஓகே. சரிண்ணா ரொம்ப நன்றி.
Okay okay okay.
ஆஹ் இந்த மாதிரி மாடுகள் என்னாலும் நம்ம சீனாபுரம் சந்தைக்கு தான் வாங்கிக்கலாம். ஓகே, அப்படி பதிவு முடிச்சிருவோம் நண்பர்களே. முடிஞ்ச அளவுக்கு கிடாரி கன்றுகள் பார்த்துட்டோம். ஐயா பாத்தீங்கன்னா ரெண்டு கண்ணு கொண்டாந்துருக்காரு. ரெண்டுமே கருப்பு சட்டையில சேர்றது. அடி வயிற்றுலதான் சட்டை வந்திருக்கு, ஒண்ணு நெத்தியில சட்டை வெள்ளம் வந்த மாதிரி இருக்கு. ஆஹ் ஐயா வணக்கம்.
ஆ
ஆஹ் உங்க பேரு ஐயா?
பேரு ஆனந்தனங்க.
ஆஹ் இப்ப வந்து இந்த கன்றுகள் என்ன ரேட்டு வருங்க?
ரெண்டு ரெண்டு முப்பத்தஞ்சு ரூபா வருங்க.
முப்பத்தி அஞ்சு.
ஆமாங்க.
எத்தனை மாசமான கன்று இருக்குங்க?
ரெண்டு ஒன்று ப- பத்து மாசம், ஒன்று பன்னெண்டு மாசம் ஆயிடுச்சு.
பத்து மாசம் ஒண்ணு, பன்னெண்டு மாசம்.
ஆமா.
முப்பத்தி ரெண்டு ரூபா சொல்றீங்க. பேசுன அனுசரிச்சு தருவீங்களா?
ஆ.
நல்லா அனுசரிச்சு தரலாம். ஸோ இந்த மாதிரி கன்றுகள் நீங்க சீனாபுரத்துல வந்தா வாங்கிக்கலாமா, இல்ல உங்களுக்கு ஆர்டர் பண்ணலாமா?
இங்க எங்க வேணாலும் வாங்கி, இங்கேயும் வாங்கிக்கலாம், புளியம்பட்டிலையும் வாங்கிக்கலாம்.
புளியம்பட்டி வருவீங்க, அங்க வந்து வாங்கிக்கலாம். சரி ஓகேங்க ஐயா, ரொம்ப நன்றி.
இல்லையா?
ரொம்ப நன்றிங்க.
சரிங்க.